ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்து. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? உமா தன்னுடைய பிள்ளைக்கான எல்லா விதமான செலவுகளையும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப திணறினாங்க. இப்படி இருக்கும்போது தான் பிள்ளை ஒரு பெரிய காலேஜில் படிக்கணும் அப்படின்னா தான் அவளுக்கு நல்ல விதமான அறிவு கூர்மை வரும், இதில் படித்தா தான் சீக்கிரமாக வேலைக்கும் போக முடியும்னு யோசிச்சா. ஆனால் அவளுக்கிட்ட அந்தளவுக்கு வருமானம் இல்லை. ஆனாலும் மற்றவங்க கிட்ட கேட்கும்போது எல்லாரும் மாதிரி மாதிரி சொன்னாங்க, வட்டிக்கு வாங்கு, கடன் வாங்கு, எப்படியா உன் தலையை அடமானம் வச்சாவது பிள்ளையை படிக்க வை அப்படின்னு சொல்லி நிறைய ஆலோசனை கொடுத்தாங்க. உமாவும் எல்லாரோட பேச்சையும் கேட்டு வட்டிக்கும் கடனும் வாங்கி தலைக்கு மேலே ஒரு பெரிய பார சுமையை வைத்துக்கிட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் உமா ரொம்பவே பெரிய கஷ்டத்துக்குள்ளே உட் உட்பட ஆரம்பித்தா. ஒவ்வொரு நாளும் பயத்து நிமித்தம் வேதனை அடைய ஆரம்பித்தா. கடன்காரன் எப்போ கதவை தட்டுவானோ தெரியலையேன்னு ஒவ்வொரு நாளும் பயம் அங்கலாய்ப்பு ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இது எதுவுமே தான் பிள்ளைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவளை ஒவ்வொரு நாளும் கல்லூரிக்கு அனுப்பி வச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு வேலை இருக்கான்னு பார்த்து அதில் வர்ற வருமானத்தை சேர்த்து வச்சு கடன்காரங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தா. ஆனாலும் அவள்கிட்ட கடன் அடைபடுற மாதிரி தெரியல. மற்றவங்க சொன்ன எல்லார்கிட்டையும் போய் கேட்டு பார்த்தா உதவிக்குன்னு. ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த நான் மனிதர்கள் யாருமே அவளுக்கு ஆதரவாக இல்லை. நீ நாங்கள் சொன்னோன்னு சொல்லி இப்படி கடனை வாங்கி குமிச்சிட்டு இப்போ எங்கிட்ட வந்து உதவி கேட்டா நாங்கள் எம் எங்கள் பிள்ளைங்களுக்கு பார்க்க வேண்டாமான்னு சொல்லி அவளை உதறிட்டாங்க. என்னடா இந்த உலகம் இப்படி பண்ணுதுன்னு சொல்லி அப்படியே நம்ம இறந்துடலான்னு சொல்லி அன்னைக்கு யாரும் இல்லாத அந்த சமயத்தில் நாம் இந்த உலகத்தில் இனி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணா. அப்போ கதவு தட்டப்பட்டுச்சு. அப்போ உமா, இந்த நேரத்தில் யாருடா வராங்க, சரி நாம் நம்ம வேலையை முடிச்சிட வேண்டியதான், இதுக்கு மேலே நம்ம உயிர் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திரும்பவும் அதுக்காக ஆயத்தமாக ஆரம்பித்தா உமா. திரும்பவும் வேக வேகமாக கதவை தட்ட ஆரம்பிச்சிச்சு. யாருன்னு சரி போய் பார்ப்போமேன்னு சொல்லி மெதுவாக போய் கதவை திறந்தா. கதவை திறந்தா ஒரு பெரிய ஆச்சரியம் அவளுக்கு காணப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அவளுக்கு நெருங்கின உறவுல ஒருத்தங்க ரொம்பவே பெரிய செல்வாக்கு படைத்தவங்க. ஆனால் அவங்க கர்த்தருக்குள்ளே வாழ்கிறவங்க.
அவங்கள பார்த்ததுமே உமாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. அப்போது உமா கேட்டா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், ஆனால் இத்தனை நாட்களாக நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இப்போ எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்க ஆரம்பித்தா. அவங்களுக்கு தேவையான டீ எல்லாம் கொடுத்து உட்கார வச்சு பேச ஆரம்பித்தா. அப்போது உமா கிட்ட அவங்க சொன்னாங்க, இங்கே பாருமா, நீ எதுவும் கடனில் எதுவும் சிக்கிக்கிட்டியா? ஏன்னா நேற்றுக்கு இரவு தினந்தோறும் நம்மளுடைய உறவினர்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணும்போது உன்னையும் மட்டும் குறிப்பிட்டு எனக்கு க கர்த்தர் காமிச்சு கொடுத்தாரு, இந்த மாதிரி கடனுக்குள்ளே நீ அகப்பட்டுட்டனும், இவ்வளோ கடன் இருக்குதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் நான் அது எல்லாத்துக்குமே நான் உனக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ரூபாயை கொடுத்து நீ கடன்களை அடைச்சிரு, இனிமேல் நீ கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடு அப்படின்னு சொன்னாங்க. உமாவுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போது உமா எல்லாத்தையும் சொன்னா, இப்போது நான் சாக போகிறதுக்கு தான் நின்னேன், ஆனால் கர்த்தர் உங்களை அனுப்பி வச்சிருக்காரு, இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம்னு சொன்னான். அப்போது உமா கிட்ட சொன்னாங்க, சாகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பாவம். ஏன்னா இது கர்த்தர் கொடுத்துருக்கிற உயிர், அதை நாம் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாவத்துக்கு உன்னைய சாத்தான் தள்ளுறான். இந்த மாதிரி நிறைய பேர் பாவத்தில் இப்படி தான் விழுந்துடுறாங்க, ஒரே செகண்டில் இறந்து போயிடலாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியும் இது எல்லாமே சாத்தானோட சூழ்ச்சின்னு. அதனால் அவனுடைய சே பேச்சுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாவற்றையும் பார்த்து கொள்றதுக்கு கர்த்தர் இருக்கார். மனுஷங்களை நம்பக்கூடாதுமா. எப்போவுமே ஒரு தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு சரியான நேரத்தில் ஆகாரம் அளிக்கும், அவங்கள அவ்வளோக்கு அழகாக பாதுகாக்கும். அது போல தான் நம்ம தேவனாகிய கர்த்தரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய தேவைகளை சந்திப்பார், உன்னை கருத்தை பாதுகாப்பார். நீ எத்தனையோ நம் மனுஷங்களை நம்பியிருப்ப, ஆனால் உனக்கு ஆதரவாக அவங்க இருக்க மாட்டாங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான் நிச்சயமாக உனக்கு ஆதரவாக இருப்பார். இப்போ கூட அவர் உன்னைய பற்றி தான் யோசிக்கிறாரு பாரு, நீ அவரை பற்றி ஒரு நிமிடம் கூட யோசிக்கலையா அப்படின்னு கேட்டதும் உமா அப்படியே தலை குனிஞ்சிருந்தா. நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் கர்த்தர்கிட்ட கேட்காம நான் எதுவும் வாங்கவும் மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன்னு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தா. எல்லாவற்றிலும் மிக தெளிவாக முடிவெடுக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறமா உமாவுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகாக மாறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் அங்கலாய்த்து போயிட்டுருக்கும்போது அவர் பறந்து காக்கிற பட்சிகளை போல் நம்மளுக்கு ஆதரவாக இருப்பார். எந்த மனுஷங்களை நம்பினோமோ அவங்க யாருமே நமக்கு உதவி செய்ய வர மாட்டாங்க. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எப்போதுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நான் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.